ஹே கைஸ், இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா breadamlet. அதுக்கு வந்து breadamlet போடுறதுக்கு நாலு ப்ரெட் எடுத்துக்கிறேன், ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். முட்டையை வந்து உடச்சி ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிறேன். ரெண்டு கரு அழகாக தெரியுது பாருங்கள். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விடுங்க. லைட்டாக உப்பு போட்டு கலக்குங்க. லைட்டாக சும்மா உப்பு போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள் கலக்கணுன்னு. நெக்ஸ்ட் தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. தோசைக்கல்லை கொஞ்சம் காஞ்சோன்னே ப்ரெட்டை வந்து வச்சிடலாம். தோசைக்கல்லில் வச்சாச்சு. இப்போ வந்து முட்டை ஊற்றிக்கலாம். அந்த ப்ரெட்டு மேலேயே முட்டை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கோணல் மாணலாக தான் இருக்கும். அதை வந்து அப்படியே நல்லா ஸ்பூனை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, தேய்ச்சி விடுங்க எல்லா பக்கமும். அது தேய்ச்சி விட்டாலும் கீழே கீழே வழுக்கி வழுக்கி போயிடுது. தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ வந்து எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றிக்கோங்க. என்கிட்ட எண்ணெய் தான் இருக்குது, அதனால் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடலை எண்ணெய். நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து திருப்பி போடலாம். திருப்பி போடுறவங்களாம் எல்லாம் வந்து ஒட்டிக்கிச்சா, அதனால் நடுவுலையும் சைட்லேயும் தோசை கரண்டியை வச்சு ஒரு ரெண்டு கோடு போட்டு விட்டு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். அப்பா, ஒரு வழியாக திருப்பியாச்சுடா. என்னடா கருகி போயிடுச்சேன்னு பார்க்காதீங்க, அது அந்த கோடு போட்டு கோடு போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒன்று மேலே ஒன்று விழுந்துருச்சு. மறுபடியும் திருப்பி வந்து அது மேலேயே மீதி இருக்க முட்டையெல்லாம் ஊற்றி விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா. நீங்கள் வேணுன்னா இன்னொரு முட்டை கூட சேர்த்தி போட்டுக்கலாம். எனக்கு ரெண்டு முட்டை போதும். உங்களுக்கு வேணுன்னா இன்னொரு ஒரு முட்டை மட்டும் சேர்த்தி கூட போட்டுக்கலாம் நாலு ப்ரெட்டுக்கு. இப்போது வெந்துருச்சு நல்லா ரெண்டு பக்கமும்.
அவ்வளோதான், டேஸ்டியான ப்ரெட் ஆம்லேட் ரெடி. பார்க்குறக்கே பாருங்கள், அப்படியே எச்சி ஊறுது, ஆசையாக இருக்குது. யாருக்கெல்லாம் ப்ரெட் ஆம்லேட் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குட்டீஸுங்களாம் இந்த மாதிரி கொடுத்தா ஆசையாக சாப்பிடுவாங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட சாப்பாடே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.